ஒரே ஒரு விஷயம் நான் கேட்கிறேன் திருப்பி, நீங்க சொன்ன இந்த கால நேரத்துல திருப்பி பேசணும்னு.
என்ன ஆ
இப்ப வந்து நம்ம அதை வந்து மாணிக்க வாசகரை தொட்டு வச்சேன், முத பேசினேன். அப்ப மாணிக்க வாசகரை எதுக்கு வர சொன்னாங்க? குதிரை வாங்க தானே மன்னர் வர சொன்னார்.
ஆமா, ம்,
காசு கொடுத்து விட்டார்ல. இத குதிரை வாங்காம இவர் வந்து என்ன ஒரு மனுஷன் காசு பணத்தை கொடுத்து இந்த பொருளை வாங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னா அந்த பொருளை தானே அவர் வாங்கிட்டு வரணும், அதைத்தானே செய்யணும்.
கண்டிப்பா அதைத்தான் செய்யணும்.
என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செய்யணுமா இல்லையா?
ஆமா, கொடுத்த வேலையை சரியா செய்யணும்.
இது அதெல்லாம் விட்டு, ஆமா, இது அதையெல்லாம் விட்டு விட்டு இவர் வந்து அந்த காசுக்கு வந்து ஏண்டா அப்படிலாம் சரி, இந்த காசுக்கு வந்து அவர் வந்து கோயிலை கட்டுறாரு, இது நியாயமா?
ம் ம் முதல்ல சேர்ந்து பன்னெண்டாயிரம் அன்னைக்கு நிலைமைக்கு அதை வசூல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணாரு, இவர் ஆடிய ஒரு நாடகம் தான் இந்த பன்னெண்டாயிரம் பொற்காசுகளை கொடுத்தாரு.
ஓ சரி.
இவர் குதிரை வாங்கத்தான் வந்தாரு. சிவனை பார்க்கும் வரையில் குதிரை ஞாபகம் அவருக்கு இருக்கு. அப்ப வந்து தொண்டிக்கு வர்றாங்க, தொண்டியில தான் குதிரை சண்டை அப்ப நடந்ததா எல்லாரும் சொல்றாங்க. அப்ப வரும் வழியில் சிவன் பார்த்தாரு, இதுதான்டா சமயம், நம்ம காசை வாங்குறதுக்கு இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் வருகிற வழியிலே போய் இவர் எதனாக்க உட்கார்ந்தார்.
ஆரம்பிச்ச உடனே என்ன செஞ்சுட்டேன், அம்மா என் பொண்டாட்டிக்கு வைத்தியம் பார்க்கணும், முடியாம கிடக்குற, காசு கொடுன்னு கேட்டேன். காசு இல்லப்பா, ஆதார் அட்டையை எடு, ஆதார் அட்டையை கொண்டுகிட்டு வாமா அப்படின்னு சொல்லி ஆதார் அட்டையை கொண்டுகிட்டு வந்து குழுவுல போய் ஐம்பதனாயிரம் பணம் எடுத்து ஏமாத்தி ஐம்பதனாயிரத்தை கொண்டுகிட்டு ஓடி போயிட்டான். எங்கே தெரியல. மன்றக்காரன் என் வீட்டுக்கு வந்துட்டான். வந்து நீ தான் கட்டணும், உங்க மனைவி தான் அந்த பணத்தை கட்டணும்னு ரெண்டு மூணு நாளா பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதனால யாருமே தாய்மார்கள் குழுவுலையோ மன்றத்திலேயோ சேர்ந்து ஆதார் அட்டையை யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க, ஏமாறாதீங்க. என்னுடைய பணிவான வணக்கம்.
இன்னொன்னு
என் குடும்பத்தில் இதெல்லாம்
சொல்றதை செய்யக்கூடியதா?
நல்லா வந்துடணும் சொன்னேன், வேற என்ன, நான் உங்க தங்கச்சியில.
அப்படியா? சரியா சரி.
சாமி வாங்க, வணக்கம், என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கறத சொல்லுங்க பாப்போம்.
வாழ்க்கை வளர்க வளர்க. ஏன்னா இரு பதினாலு லோகத்திற்கும் சென்றிருக்கின்றேன். அங்கே எல்லாம் கிடைக்காத வரவேற்பு இந்த இடத்துல எனக்கு கிடைச்சது, பாராட்டக்கூடிய விஷயம். ஆனா இனி அது கேட்கின் தனிநடி வேளா இனிது இனிது ஏகாந்தம் இனிது அதனும் இனிது ஆதியை தொழுதல் அதனும் இனிது அறிவின சேர்தல் அதனும் இனிது அறிவுள்ளோரை கனவில நிலவிலும் காண்பதுதானே என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல உன்னை நான் காண்பதும் என்னை நீ காண்பதும் எப்பொழுதும் இனிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியிலே பார்க்கும் பொழுதும் கண்டிப்பாக மத்தள மேளம் கொட்ட மங்களை இசை முழங்க சங்கத்தமிழ் முழங்க சங்குதனி முரசொலிக்க அந்த சங்கரன உமாபாலன் அருள் சுரக்க வாழ்க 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 உன் கலை என்று மனசார நான் வாழ்த்துகின்றனமா. வாழ்த்தி உன்னை பற்றி சில விவரங்களை கேட்டு தெரிந்து செல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். கேட்க போகின்றேன். கேட்பதற்கு முன்னால் உன்னை கொஞ்சம் வாழ்த்தலாம் அப்படிங்கிற ரீதியிலே வெட்டிக்காரருக்கு என்ன நடக்குது? காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து
சரி,
தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் அழகை பெற வேண்டும். திருமகளும் அழகை பெறவே. காஞ்சி பட்டுடுத்தி தோரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் அழகு பெற வேண்டும், திருமகளும் அழகை பெற வேண்டும். எங்கும் ஒரு கடலினிலே சிவந்த மாலை பொழுதினிலே பெண் குமரி நீயும் நான் பேசுவோம், அங்கு பேசாத கதைகள் எல்லாம் பேசுவோம். ஊரெல்லாம் வாழ்த்தணும், உலகெல்லாம் போற்றணும், ஊரெல்லாம் வாழ்த்தணும், உலகெல்லாம் போற்றணும். மாநிலமே உன் புகழ் பாடனே, இந்த மாநிலமே உன் புகழை பாடணும். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். என் குமரி கடலினிலே சிவந்த மாலை தேனருவி கரையினிலே திருக்குற்றாலம் அலையினிலே நீரருவி உடல் தழுவ குளிக்கனே, உன்னை நெருங்கி வரும் நோய்கள் எல்லாம் போகுமே. சந்தனம் பூசணும் செந்தமிழ் பாடணும் அம்மா, சந்தனம் பூசணும் செந்தமிழ் பாடணும், சந்தோஷம் உங்களே ஆடனே, நீ சந்தோஷம் உங்களிலே என்று வாழ்த்தி உன்னை பற்றி சில விவரங்களை கேட்டு தெரிந்து செல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். கேட்கலாமா? கேட்டால் கிடைக்குமா என்ற ரீதியிலே உட்காருது, திடீர் திடீர்னு உட்காருது, பாத்துக்குங்க. பண்டு வெளி கண்டு மொழி மாதேனி,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதேனி,
பண்டு வெளி கற்கண்டு மொழி மாதேனி, வாழ்ந்திருக்கும் நாடது சொல்கோதே.
ஒரு பெண்ணோட விழியே மான்விழி, மீன்விழி, கயல்விழி அப்படின்னு கவிஞர்கள் வர்ணிக்கிறத நான் பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையாக வண்டுவிழி அப்படின்னு சொல்லியிருக்கீங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஏன்னா சபை எறிந்து பேசணும், சபையை அறிந்து பேசணும், சில நேரங்கள்ல பேசாமல் இருந்து பழகணும் அப்படின்னு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அதிகம் பேசினா அமைதி இழப்பாய், ஆணவ பேசினா அன்பை இழப்பாய், வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய், வெட்டியாக பேசினால் வேலை இழப்பாய், வெகு நேரம் பேசினால் பெயரை இழப்பாய். எதை பேச வேண்டுமோ அதை மட்டும் பேச வேண்டிய நேரத்தில் சரியாக பேசினால் பெயரும் புகழும் எடுப்பாய், இல்லை என்றால் ஏற்கனவே எடுத்த புகழையும் இழப்பாய் அப்படின்னு இன்னைக்கு உலகத்துல ஒரு சில பேர் யாருக்கிட்ட எந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம ஏட்டிக்கு போட்டிய வார்த்தைகளை கொடுத்து முன்னுக்கு பின் முரணாக ஏற்கனவே எதிர்த்த புகழையும் இழந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த நேரத்துல நான் என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கறத தெரிஞ்சு பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் என்னைய பார்த்து நீங்க சொல்லியிருக்கீங்க வண்டு விழி அப்படின்னு. நீங்க கேட்ட முதல் கட்ட விசாரணைக்குரிய பதில் இதோ. எப்படி? ஞான நிலை தான் உணவு சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணவு சுவாமி, நாடு மலை நாடு என்பார் சுவாமி. வேலை உடைத்த மலைநாடு மேதக்க சோழ வளநாடு சோறு உடைத்து பூமிகள் தென்னாடு முத்திரைத்து தெல்லிபை தொண்டை நன்னாடு சான்றோர்வை உடைத்த அதாவது கசடத கற்ற சிறந்த அறிவாளிகளை கொண்டது எங்க தொண்டை நாடு. ஏன் ஒரு பெண்ணோட விழியை மான் விழின்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லல?
சரி, ஏன் சொல்லணும்னு கேள்வி.
மீன் விழின்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லல?
ஓஹோ,
கையல் விழின்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லல? வண்டு விழினா என்ன வண்டு? எத்தனையோ வண்டு இருக்கு.
வந்தவுடனே கேள்வியா?
நீங்க கேட்டீங்க, அதுல இருந்து நான் கேட்கிறேன்.
நான் கேள்வி கதைப்பாட்டு பாடுனேன்.
கதைப்பாட்டுல இருந்து தான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன்.
அப்ப கதைப்பாட்டுல இருந்து கேள்வி ஆரம்பிச்சிட்டேன்.
கதைப்பாட்டுல இருந்து தான் கேட்டிருக்கேன். நான் கதையை தாண்டி போகல.
ஓஹோ,
கதையை நான் தாண்டி போகணும்னு நினைச்சேன்னு வைங்கள, அப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் நாடகம் முடிஞ்சு போயிடும்.
சரி, அது முடிஞ்சு போயிடும்.
ஏற்கனவே இப்ப முருகன் வர்ற நேரம், சரியான நேரம் மூன்றரைக்கு முருகன் வெளியில வந்த ஆளு.
ஆமா, சரி.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா பேசக்கூடிய ஆளுங்க பேசுறீங்க. அப்ப இந்த நேரத்துல நான் எவ்வளவு சுருக்க முடியுமோ அந்த இடத்துல, அதை எந்த அளவுக்கு இந்த இடத்துல நான் பண்ண முடியுமோ.
ஆஹா,
நானும் நான் கூட பன்னெண்டு மணிக்கு எல்லாம் வந்துட்டேன். முருகன் இனிமே தான் வரணும். அவர் நேரத்தை நம்ம எடுத்துக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால கதைக்குள்ளதான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் போடும் போதும்ங்கிற மாதிரி ஒரு சோறை எடுத்து.
ஏங்க எங்க அண்ணனை பார்த்தா தெரியாதா உங்களுக்கு? எங்க அண்ணன் எப்படி பேசுறாரு? அவர் தூக்கி வளர்த்த புள்ளதான் நானு. நான் காது வரைக்கும் வச்சுக்கிட்டு பேசுவேன், அது வேற விஷயம்.
சரி சரி,
இருந்தாலும் நம்ம இந்த நேரத்துல என்ன செய்யணுமோ அதைத்தான் இப்ப நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வண்டு விழின்னு சொல்லியிருக்கீங்க, எந்த வண்டுன்னு சொன்னீங்க அப்படிங்கிறது இப்ப நீங்க சொல்லணும்.
காது வரை நல்ல விஷயம் தான்.
இன்னொன்னு, மீன் இருக்கு பத்தியலா?
ஆமா,
மீனே இல்லாத தெப்ப குளம் எது?
மீன்
இல்லாத குளம் எது?
கடல் பக்கத்துல இருக்கையில குளத்துல நீ கேட்கறதுக்கு ஆரம்பிச்சுட்ட.
எங்க மீனே இருக்காதுங்க எப்பவுமே அந்த குளத்துல.
ஓஹோ, சரி சரி.
அப்படி ஒரு குளம் இந்த பூமியில இருக்கு. அது எங்க இருக்கு? நான் இதை ஏன் கேட்கிறேன்னா, மான்விழி மீன் விழி கயல் விழின்னு கவிஞர்கள் பெண்களோட விழியை வர்ணிக்கிறாங்க.
ஒரு விஷயம் கேட்டுக்கமா, இப்ப மான்விழிகள் நான் உன்னை இப்ப வர்ணிச்சிருப்பேன்.
ஆஹ் உம்
இப்ப மானாகப்பட்டது என்ன தன்மை உடையது? மறந்து பார்க்கக்கூடிய தன்மை உடையது.
மிரண்டு பார்க்கும். அப்படி
ஆமா, அது மாதிரி உனக்கு இந்த விழிகள் இருக்காது.
அப்படி நான் மிரண்டு பார்க்கறான் நான் இங்க வருவேன். நான் முத ஆஹ்
வருவியா நீ வந்து? அதே மாதிரி வேள்விழிகள் அப்படின்னு இருப்பேன்.
ஆஹ்
வேளாகப்பட்டது பாயக்கூடிய சக்தி உடையது, கூர்மை உடையது.
சரி.
அது மாதிரி இருக்காது அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு நான் வரல.
ஆஹ் ம்
அப்ப கயல் விழிகள், அப்ப கயல்ல என்ன?
என்ன?
மீன்.
ஆ
அப்ப மீனுக்கு சம்மந்தப்படுத்தி மீனாகப்பட்டது என்ன செய்யும், அப்படி முட்டையிட்டுக்கிட்டே தண்ணியில போகையில முட்டைக்கிட்டே போமா. இப்ப இந்த முட்டை குஞ்சு பொறிக்கணும்னு என்ன நினைச்சுன்னா, அப்படி ஒரு பார்வை இப்படி திரும்பி பார்த்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்படி பார்த்துக்கிட்டே போகையில இந்த முட்டையை விழுகளுடைய வெப்பத்தினால குஞ்சு பொறிச்சிருவான்.
சரி. ம். ஓஹோ. அப்ப முட்டையிட்டு போகும், போயிட்டு முட்டைகளோட நினைப்பு வந்த உடனே திரும்பி பார்க்கும், அந்த வெப்பத்திலே அதை குஞ்சு பொரிச்சிடும்.
திரும்பி பார்க்கும், குஞ்சு பொறிச்சிடும்.
அது சரிதான். நான் என்ன உங்களை பார்த்து நீங்க என்ன குஞ்சியா உரிக்க போறீங்க?
அந்த குஞ்சு இருக்காது, அந்த இடத்துக்கு நான் போகல.
ஆமா, அந்த பாதி சொல்ல முடியாது. சரி,
இப்ப மீன் விழிகள், கயல் விழிகள், மான் விழிகள் இதையெல்லாம் சொல்லாமல் வண்டாகப்பட்டது என்ன, பொன் வண்டாகப்பட்டது சிகப்பு நிறமாக இருக்கும், திடீர்னு பச்சை நிறமா மாறும்.
சொல்லாம
ஆனா அழகா பாடக்கூடியது பொன்வண்டு. அது மாதிரி நீ அழகா பாடுற, ஆனா அதனாலதான் உன்னை பொன்வண்டுக்கு ஒப்பிட்டா இந்த இடத்துல பெருமைப்படுத்தி பேசினேன்.
அந்த பாட்டு பாடி நான் கேட்டதே இல்லையே.
என்னது பாட்டு?
யாராவது கேட்டிருக்கீங்களா?
அந்த பாட்டோட சேர்க்கணும் சத்தம், ரீங்காரம். அந்த சத்தத்தை கேள்விப்பட்டிருக்கியா?
ம். வண்டின் ரீங்காரம்.
வண்டினுடைய ரீங்கார சத்தம், அது நீ பாடக்கூடிய சத்தம், அதுக்கு இதுக்கு ரெண்டும் ஒன்னா இருக்கிற மாதிரி.
சரி
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ பச்சை நிறமா மாறுவ அப்படிங்கிற நிறமும் இருக்கு.
சரி. ஆ ஆ.
அதனாலதான் ரெண்டுக்கும் ஒற்றுமையா பேசலாம்.
நீங்க வந்துட்டீல்ல, என்னைய பாத்துட்டீல்ல, உங்களை நான் பாத்துட்டேன்ல, இனிமே என்னென்ன நடக்க போதோ ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
நான் வந்தாவே நீ பச்சை. ஆமா, எல்லாம் நடக்கும் பாரு.
ம்.
ஆகிற இதனாலதான் நான் சொன்னேன். அப்ப மீன்கள் இல்லாத குளம் எது அப்படின்னு நான் கேட்டா ஒரே ஒரு விஷயம் நான் கேட்கிறேன் திருப்பி.
எந்த குளம்?
நீங்க சொன்ன இந்த கால நேரத்துல திருப்பி பேசணும்னு.
என்ன கேக்குறீங்க? ஆ.
இப்ப வந்து நம்ம அதை வந்து மாணிக்க வாசகரை தொட்டு வச்சேன், முத பேசினேன். அப்ப மாணிக்க வாசகரை எதுக்கு வர சொன்னாங்க? குதிரை வாங்க தானே மன்னர் வர சொன்னார்.
ஆமா.
காசு கொடுத்து விட்டார்ல.
ம்.
இத குதிரை வாங்காம இவர் வந்து என்ன ஒரு மனுஷன் காசு பணத்தை கொடுத்து இந்த பொருளை வாங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னா அந்த பொருளை தானே அவர் வாங்கிட்டு வரணும்.
கண்டிப்பா அதைத்தான் செய்யணும்.
அதைத்தானே செய்யணும். என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செய்யணுமா இல்லையா?
ஆமா, கொடுத்த வேலையை சரியா செய்யணும்.
இது அதெல்லாம் விட்டு, ஆமா, இது அதையெல்லாம் விட்டு விட்டு இவர் வந்து அந்த காசுக்கு வந்து ஏண்டா அப்படிலாம் சரி, இந்த காசுக்கு வந்து அவர் வந்து கோயிலை கட்டுறாரு, இது நியாயமா?
ம். ம். இல்ல, அது தப்புதான், தவறான ஒரு விஷயம்.
தவறு தானே? ஏன் இந்த கோயிலை கட்டினாரு? குதிரை வாங்கிட்டு வர சொன்ன காசை இவர் கோயிலை கட்டுறதுக்கு என்ன சம்பந்தம்?
ஆனா என்ன இருந்தாலும் அந்த உங்க புத்திய காமிச்சு விடுறீங்க.
என்ன புத்திய கட்டுறாங்க?
உங்களால எனக்கு நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமான்றது எனக்கு சந்தேகம் தான்.
சரி
இப்ப நான் இப்ப நீங்க இதை கேட்டிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
சரி,
குதிரை வாங்க போனவர் ஏன் கோயில கட்டினாரு, அது தவறு தானே அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
குதிரையை தானே வாங்கணும். ஆமா.
அதுக்கு நான் பதில சொல்றேன். இந்த மீன்களே இல்லாத குளம் எங்க இருக்கு?
இப்படி ஒரு கேள்வி கேட்டா இதை விட்டுருவேன்னு நினைச்சாக்கா நான் அந்த கேள்வியில நீ நிக்கிறேன். அதை மறந்துடுவேன்னு நினைச்சேன்.
எப்படி?
ஆனா அதை மறக்காம இந்த கேள்வி சரி நல்லது.
ஊர் வரைக்கும் சும்மாவா அடக்கு சொல்லுங்க.
ஏன்னா ஒரு நாரை என்ன செஞ்சா உட்கார்ந்துக்கிட்டு மீனை சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சான்.
அது சனியை முடிச்ச நேரம் கெழுற புடிச்சு முழுங்குச்சாருன்னு ஒரு பழமொழி உண்டு.
கிளற முழுங்க முழுங்கையில எந்த இடத்துல அகப்பட்டுச்சு?
தொண்டையில மாட்டுச்சு.
தொண்டையில ஏன் மாட்டுச்சுன்னு திருப்பி நான் கேட்பேன். அந்த தொண்டைக்குள்ள ஏன் நின்னுச்சு?
ம்.
ஏ என்னையா உள்ள சத்தம் படுற? சத்தம் இல்லாம கிடக்கணும். ஆமா, ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்ப இந்த நாளை சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டே நினைச்சா தண்ணி நிறைய கிடக்கையில.
ம்.
ஆனா கோடைக்காலம் வந்துட்டா தண்ணி வத்திரும்ல.
அப்ப மீன் கிடையாது. என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லி ஓம் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சிவபெருமானே வேண்டும் உடனே சிவபெருமான் எந்த வரங்கோ என்ன எப்பா அப்படி இந்த மாதிரி பேசுற அப்படின்னு நேரடியா வராமல் என்ன செஞ்சாரு, முனிவர்கள் போல அங்க இருந்து சிஷ்யமார்களை கூட்டிக்கிட்டு வர்றது போல அப்படி சாடையாக வந்துகிட்டு இருந்தாராம். அப்படி வந்துகிட்டு இருக்கும் பொழுது நாரைக்கு காதுல விழுகிறது மாதிரி பாண்டிய நாட்டுக்கு போனோம்னா நிறைய மீன் கிடைக்குது, தண்ணி நிறைய இருக்குது, வாங்கப்பா அங்க போய் குளிப்போம் அப்படின்னு சாடையா அப்படி சொல்லிட்டு போயிட்டாராம். இதை நாரை காதுல கேட்குதான். சரி நம்மளும் அவங்க பின்னால போவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பின்னால நாரையும் போகுதான். போய் என்ன செய்தா, அவங்க முனிவர்கள் குளிக்கும் பொழுது பாக்குதான் நிறைய மீன்கள் வருதான். இதை பார்த்த உடனே சிவபெருமான நினைச்சோம், சிவபெருமானுடைய யாகத்துல நம்ம தவத்துல இருந்தோம், அதனால மீனை நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஓம் நம சிவாய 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 அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் என்ன செஞ்சாரு, நேரடியா நின்றாராம், காட்சி கொடுத்தாராம். காட்சி கொடுத்து எப்பா நாரே உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்ட உடனே, ஐயா இந்த குளத்துல மீனே இல்லாம போகட்டும் அப்படிங்கிற ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு அன்றைக்கு நாரை கேட்டுச்சா சிவபெருமான் கிட்ட. கேட்ட உடனே தான் சிவபெருமான் மீனே இல்லாமல் போகட்டும் அப்படின்னு ஒரு வரம் கொடுத்தாராம். வரம் கொடுத்ததுனாலதான் அந்த குளத்துல மீன்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு வரலாறு. ஆனால் அந்த குளம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்க்க போனோம்னா பாண்டிய பாண்டிய நாடு என்று சொல்லக்கூடிய மதுரையிலே, மதுரையில எங்கே மீனாட்சி அம்மன் கோயில்ல முன்னால பொற்றாமரை குளம் அப்படிங்கிற குளத்துலதான் மீன்களே இல்லாமல் போகணும் அப்படின்னு சிவபெருமான் கொடுத்த வரம் தான் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னால இருக்கக்கூடிய பொற்றாமரை குளம் தான். இதுதான் நீங்க கேட்டது கேள்வி. நன்றி நன்றி, கைத்தட்டி நன்றி. ஆனா ஆமா கண்டிப்பா இது வந்து வரம், அவர் சாபம் கொடுக்கல, இவங்க கேட்டு வாங்கினது தானே.
வரம் என்பது கேட்டு வாங்குறது, இவளா கொடுக்கறதுன்னா சாபம். இது வரமா சாபமா?
நாரை கேட்டதுனால தானே அவர் கொடுத்தார்.
சரி.
ஆமா நான் கேட்டிருக்கேன், காசு வாங்க கொடுத்த குதிரை வாங்க கொடுத்த காசை ஏன் இவரு இவ்வளவு மண்டக்கணமா கோயில கட்டினாரு? சட்டமா அவர் சட்டமா?
இந்த உரச போன மாடு திருகாணியில மாட்டின மாதிரி, உரசுற மாடு ஒழுங்கான இடத்துல உரசுச்சுன்னா தப்பிச்சு போயிரும்.
சரி,
திருகாணியில போய் உரசிக்கிட்டு இருந்துச்சுன்னு வைங்க, அப்புறம் என்ன ஆகும், இழுத்துக்கிட்டு நிக்கும்.
ஆட்ட போன
பாப்பா வீட்டுக்கு பாப்பா விருந்தாடி போனா நீனும் தொங்கு நானும் தொங்குற மாதிரி ஆயிரும் கதை.
இங்க பாருங்க, ஆட்ட போன அனுமன் தன்னுடைய வாழை ஆப்பு வச்சு இருக்கணும் கதையா போயிடக்கூடாது, ஆப்பு மாட்டின கதையா இருக்கக்கூடாது.
ஆஹ் வழியில ஒரு ஆசாரியை கூப்பிட்டு இங்க ஒரு ஆப்பு வச்சுட்டு பாப்பா சொன்னாங்க.
ஆமா, காணாத கண்டுச்சாங்க கனவுலக என் கண்ணு மறைஞ்சிருக்க பூனோட கண்டு போயிடக்கூடாது.
இங்க பாருங்க, பழமொழிய பத்தி பேசணும்னா நான் விடிய விடிய பேசுவேன்.
நானும் விடிய விடிய பேசுவேன்.
மூணாம் நூற்றாண்டு, மூணாம் நூற்றாண்டுல யாரு தலைவி என்றாலே கிழவி என்ற ஒரு பொருள் உண்டு, தலைவன் என்றாலே கிழவன் அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு.
யாரு உன்னை கிளவி ஆக்காம விட மாட்டேன். உன்னைய ஆ பேசுவல்ல.
நீங்க எப்போதுமே கிழவனா தான் இருக்கீங்க, என்ன செய்யறது?
ஆமா என்ன ஆமா நீனும் கிளவியத்தான் இருக்க எப்ப ஆமா
எடுத்துட்டு போட்ட உடனே பிரச்சனை இல்லை. நான் இந்த இடத்துக்கு தலைவி அப்படிங்கிற இடத்துல இருக்கேன்.
ஆமா
மூணாம் நூற்றாண்டுல நல்லா கவனமா கேளுங்க.
சரி
இப்ப நீங்க கேட்டிருக்கீங்க, அதுக்குள்ளே உங்கள்ட்ட ஒரு புள்ளி வைப்பேன், அதையும் கவனமா கேளுங்க.
சரி, வைமா வைமா.
மூணாம் நூற்றாண்டுல ஒரு மன்னன் வந்து உப்பரிகையில உட்கார்ந்து இருக்காரு. எங்க அப்படின்னா பாண்டிய நாட்டுல. அப்ப ஒரு சித்தர் வானத்தை நோக்கி பறந்து போய்கிட்டு இருக்காரு. இந்த சித்தர்களுக்கு பறக்கக்கூடிய தன்மை எப்ப வருமா தெரியுமா? குளிகை அப்படிங்கிற ஒரு மூலிகை அவங்க கையில இருக்கும் பொழுது இவங்களுக்கு பறக்கக்கூடிய சக்தி சித்தர்களுக்கு வரும். இந்த மூலிகை வந்து அவர்களால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும், நம்மளால அது முடியாது. அப்ப இந்த மூலிகையோட இவர் பறந்து போய்கிட்டு இருக்காரு. போகும் பொழுது அவர் கையிலே இருந்த இந்த மூலிகை தவறி கீழே விழுகுது. இந்த விழுந்தது போய் எங்க விழுந்துருச்சு? உப்பரிகையில உட்கார்ந்துட்டு இருந்தாரா மன்னன், அவர் காலுக்கிட்ட போய் விழுந்துருச்சு. அவர் பட்டணம் கையில எடுத்துட்டாரு. கையில எடுத்த உடனே சித்தர் நேர கீழே இறங்கிட்டாரு. இறங்கி அந்த மன்னன்ட்ட கேட்கிறாரு, மன்னா அதை என்கிட்ட கொடுத்துருங்க, ஏன்னா அது என்னிடம் இருந்தால் பல இடங்களுக்கு நான் போவேன், பல விஷயங்களை என்னால கண்டுபிடிக்காத உதவியா இருக்கும், அது உங்களுக்கு வேண்டாம் என்கிட்ட கொடுங்கன்னு சொல்ல. அப்ப இந்த மன்னன் சொன்னாரு, அப்ப நான் இதை உங்ககிட்ட நான் கொடுக்கணும் அப்படின்னா நான் சொல்ற இடத்துக்கு நீங்க என்னைய கூட்டிக்கிட்டு போறீங்களான்னு கேட்கிறார். எந்த இடம் சொல்லுப்பா அப்படின்னு சொல்ல, நான் கைலங்கிரிக்கு போகணும், கைலாய மலை சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவனை தரிசிக்கணும். இது என்ன உங்களால செய்ய முடியுமா அப்படின்ன உடனே, எனக்கு தான் பறக்கக்கூடிய தன்மை இருக்கு, நான் உன்னை கூட்டிக்கிட்டு போறேன், நீ தயாராகுன்னாரு. அப்ப இந்த மன்னனும் செங்கோலோட தயாராகி இந்த சித்தரை கூட்டிக்கிட்டு எங்க போறாரு? கைலாய மலைக்கு போறாரு. கைலாய மலையில போய் பார்த்தா இங்க மாதிரி தூசி மண்ணு குப்பை எதுவுமே இல்ல, தக தகன்னு அப்படியே ஒரே தங்கமயமா இருக்கு, கண்ணெல்லாம் கூசுது, பார்க்க முடியல, பளிச்சுன்னு அப்படியே தக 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 தகன்னு ஜொலிக்குது அப்படியே. அப்ப அவர் என்ன செய்யறாரு? கையில செங்கோல் கொண்டு போனார்ல, இந்த செங்கோலை என்ன செய்யறாரு? ஒரு மலையில ஊண்டி வச்சுட்டு, ஒரு தங்க மலையில ஊண்டி வச்சுட்டு இவர் என்ன செய்யறாரு? சிவனை போய் தரிசிக்கிறார். அவர் என்ன நினைச்சு வந்தாரோ அந்த நோக்கம் எல்லாம் நிறைவேறியது. மறுபடியும் அவர் பூமிக்கு வரணும். பூமிக்கு வரணும் அப்படின்னா அவர் ஊண்டி வச்சிருந்த செங்கோலை எடுக்கிறார். அந்த செங்கோலை எடுக்கும் பொழுது இந்த செங்கோல் எந்த அளவுக்கு அந்த தங்க மலையில பதிஞ்சிருந்துச்சோ அந்த அளவுக்கு தங்கம் ஒட்டி இருக்கு. இவர் என்ன செய்யணும்? சிவன் சொத்து குலநாசம், சிவனுடைய சொத்தை யாரும் எடுக்க கூடாது, அதான் உண்மை.
எடுக்கக்கூடாது. ஆமா, சரி.
ஆனா இவருக்கு ஒரு ஆசை பாருங்க, கையில மலையில உள்ள இந்த தங்கத்தை நம்ம கொண்டு போனா என்ன அப்படின்னு சொல்லி அந்த சுத்தி ஒட்டி இருந்த அந்த தங்கத்தை அங்கே தட்டி விட்டு தொடச்சு விட்டுட்டு வராம அப்படியே கொண்டுகிட்டு வந்துட்டார்.
ஆனா கிடைச்சது தங்கம்ல. ம்,
சிவன் பார்த்தார், வந்தேன் நம்ம வணங்கினேன், நம்ம வீட்டு பொருளே கொண்டு போயிட்டானே, இதை எப்படியாவது வாங்காம விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணார். அந்த மன்னன் தான் மறுபிறவியிலே அரிமர்த்தன பாண்டியனாக பிறக்கிறார். இந்த சித்தர் இருக்கார் பத்தியலா, அவர் தான் மாணிக்க வாசகராக திருவாதவூர்ல வந்து பிறக்கிறார். ஏன் இவ்வளவு பேர் இருக்கும் போது ஏன் மாணிக்க வாசகர் போய் அமைச்சரா போகணும்? காரணம் இருக்கு. வச்சவன் தான் எடுக்கணும், வழி தெரிஞ்சவன் தான் நடக்கணும். நீ தானே கூட்டிட்டு வந்த, நீ தானே கூட்டிட்டு வந்தா மன்னனே, நீ கூட்டிட்டு வந்தனாலதான் என்னுடைய பொருளை அவன் கீழே கொண்டு வந்தேன், அப்ப உன்னைய வச்சு தானே நான் இதை வசூல் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி மறுபிறவியிலே இந்த சித்தர் வந்து மாணிக்க வாசகராக பிறந்தாரு. மாணிக்க வாசகராக பிறந்து அந்த பாண்டிய மன்னனுக்கு அமைச்சரா இருக்க. அமைச்சரா இருக்கும் பொழுது குதிரை வாங்க சொல்லி அவர்கிட்ட காசை கொடுக்குறாரு.
குதிரை வாங்க சொல்லி காசை கொடுத்தா எவ்வளவு கொடுத்தாரு தெரியுமா? எவ்வளவு ஆயிரம் பொற்காசுகளை கொடுக்கலாம், ஐயாயிரம் பொற்காசு கொடுக்கலாம், இல்ல ஐம்பதாயிரம் பொற்காசுகளை கொடுக்கலாம். சரியாக அவரிடம் கொடுத்த பொற்காசுகள் எத்தனை அப்படின்னா பன்னெண்டாயிரம் பொற்காசுகள். ஏன் தெரியுமா அதை கொடுத்தாரு? அதாவது அங்கிருந்து எடுத்துக்கிட்டு வர வந்த தங்கமாகப்பட்டது வட்டி முதல்ல சேர்ந்து பன்னெண்டாயிரம் அன்னைக்கு நிலைமைக்கு.
தங்கத்துக்கு தங்கத்துக்கு ஓஹோ
அதை வசூல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணாரு, இவர் ஆடிய ஒரு நாடகம் தான் இந்த பன்னெண்டாயிரம் பொற்காசுகளை கொடுத்தாரு.
சரி.
இவர் குதிரை வாங்கத்தான் வந்தாரு. சிவனை பார்க்கும் வரையில் குதிரை ஞாபகம் அவருக்கு இருக்கு. அப்ப வந்து தொண்டிக்கு வர்றாரு, தொண்டியில தான் குதிரை சண்டை அப்ப நடந்ததா எல்லாரும் சொல்றாங்க. அப்ப வரும் வழியில் சிவன் பார்த்தாரு, இதுதான்டா சமயம், நம்ம காசை வாங்குறதுக்கு இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் வருகிற வழியிலே போய் இவர் எதற்கு உட்கார்ந்தாரு. உட்கார்ந்த உடனே சிவனை பார்த்தாரா இல்லையா? சிவனை பார்த்த உடனே இவர் வந்த வேலையை மறந்துட்டார். மன்னன் சொன்னதை மறந்துட்டாரு, எவ்வளவு கையில காசு இருக்குங்கிறத மறந்துட்டாரு, நம்ம வந்த வேலை என்னங்கிறத மறந்துட்டாரு. எல்லாத்தையும் மறந்து தன்னை மறந்து சிவபெருமானை பார்த்த உடனே அப்படியே அழுகுறாரு, கொண்டாடுறாரு, கூத்தாடுறாரு. ஒரு பைத்தியக்காரன் போல அப்படியே அவரை சுத்தி சுத்தி வர்றாரு. ஐயா, என்னுடைய கண்ணுல நீங்க பட்டுட்டீங்களே, நான் என்ன செய்ய போறேன், உங்களை எப்படி பாடுவேன், எப்படி உங்களை நான் சொல்லுவேன் அப்படின்னு அப்படியே அழுது துடிக்கிறார். அதனாலதான் சொல்லுவாங்க, இயல் என்பது பேச்சு தமிழ், இசை என்பது பாட்டு தமிழ், நாடகம் என்பது நடிப்பு தமிழ். ஆனால் மாணிக்க வாசகருடைய தமிழ் வந்து அழுகை தமிழ் அப்படின்னு சொன்னாங்க. அதான் திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். திருவாசகத்தை படிக்கிறவங்க அழுகாம இருக்க மாட்டாங்களாம். அழுதழுது சிவனை அன்பால வணங்கினார். அப்ப சிவனை பார்த்த உடனே குதிரை வாங்க வந்ததை மறந்துட்டாரு. பக்தியின் காரணமாக கோயிலை கட்டிட்டார். ஏன் கோயிலை கட்டினாரு? முன்பிறவியில் அந்த பன்னெண்டாயிரம் பொற்காசுகள் சிவனுக்கு சொந்தமானது. ஏற்கனவே அந்த மன்னன் பட்ட கடன், அந்த கடனை வாங்கணும்னு நினைச்சாரு. வந்து உட்கார்ந்தாரு, கட்டுறா கோயிலைனாரு, கட்டினார் கோயிலை.
அந்த
அதுதான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவி உடையார் கோவில், ஆவுடையார் கோவில் அப்படின்னு இன்னைக்கு நாம சொல்றோம். அந்த இடத்துலதான் திருவாசகத்தை பாடினார், அந்த கோயிலை எழுப்பினார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முன்பிறவியில் அவர் பட்ட கடன், அதை வாங்கணும்னு நினைச்சாரு, எதற்கு வந்து உட்கார்ந்தாரு. இவர் கோயில் குதிரை வாங்குங்க வந்ததை மறந்துட்டு கோயிலை கட்டினார். இதுதான் காரணம். சரி, ஆமா.
அருமையான பதில் கேட்டதுக்கு அருமையான பதில் கொடுத்திருக்க, பாராட்டக்கூடிய விஷயம்.
இன்னொரு விஷயம், அவர் குதிரை வாங்கிட்டு போனார்ல, குதிரை வாங்கிட்டு போனாரா?
ஆமா ஆமா ஆமா,
எல்லாம் செலவு பண்ணிட்டாரு. செலவு பண்ணிட்டு அப்புறம் எப்படி குதிரை வாங்கினாரு?
அதுதான் நிறைய என்ன பரியாக்குனார்ல,
அப்ப நிறைய அப்புறம் குதிரையாக்கி கொண்டு போறாரு.
குதிரையாக்கிட்டார்ல,
போன வழியில ஒரு ஊர்ல உட்கார்ந்தாரு தெரியுமா? களைப்பார உட்கார்ந்தாரு ஒரு இடம். அந்த ஊருக்கு என்ன பேரு?
களைப்பாரு. அப்ப அதுல இருந்து கேள்வி கேட்பீங்களா?
நான் தான் சொன்னேன்ல, நீங்க கேக்குறீங்க, இதுல இருந்து ஒரு விஷயம் உங்கள்ட்ட அப்பேன்னு சொன்னேன்ல.
நிறைய பின்னால கூட்டிட்டு போறோமா, குதிரையை பின்னால கூட்டிட்டு போறோமா, நடந்து போறாங்க எல்லாரும்.
ஆஹ் ஆஹ் உம்
நடந்து போகும்பொழுது என்ன செய்யறதுன்னா, பணம் இல்லையே, இந்த எல்லாத்தையும் செலவழிச்சிட்டோமே, என்ன செய்யறது என்ன செய்யறது மன வேதனைப்பட்டு நின்ன இடம் தான். அந்த பக்கத்துல பார்க்க போனோம்னா பெரிய கோட்டையின் பக்கத்துல மாணிக்க வாசகர் நின்ன இடம் தான் பணம் பட்டி அப்படிங்கிற நின்ன இடம். அவர் களைப்பால் உட்கார்ந்த இடம். நான் முதல்ல சொன்னது போல பொன்னமராவதி பக்கம் பரியா மருதுப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல தான் மாணிக்க வாசகர் குதிரையோடு உட்கார்ந்த இடம் அந்த இடம் தான். அதுக்கு தான் பரியா மருதுப்பட்டி அப்படிங்கிற பேர் வருவதற்கு காரணமாக நம்ம இருந்தது அது.
அற்புதமான விஷயம். ஏன்னா எதிரி யாருனாலும் உண்மையை சொல்லும் பொழுது ஒத்துக்கிறேன்.
இப்ப நீங்க சொல்லையில எனக்கு ஒரு விஷயம் வந்துருச்சு.
நீங்க சொன்னது சுத்த அப்பட்டமான பொய் அப்படின்னு நான் சொல்லலைங்க, உண்மையைத்தான் பேசுறீங்க.
அதுதானே பார்த்தேன் நான். ஆமா,
ஆனா பேச நிறைய பேசலாம், நேரங்காலம் இல்ல.
நேரம் காலம் பத்தல, அவர் நேரத்தை நம்ம எடுத்துடக்கூடாது.
இதுக்கு மேல அவருடைய நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மாபெரும் தவறு. அதனால இப்ப நீங்க வந்த விஷயம் என்ன சொல்லுங்க.
இல்ல ஒரு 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 விஷயம் கேளுங்க, தாய்மார்களுக்கா நான் சொல்றேன், சொல்லிட்டு போறேன்.
ம்
ஏன்னா வலையொலி பதிவாகிட்டு இருக்கு, பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் சுதாரிப்பா இருக்க வேண்டும். அது என் வாழ்க்கையில இப்ப நடந்த கதை. அது முதல்ல பெண்களுக்கு தான் நான் சொல்லக்கூடிய அறிவுரை. ஏன்னா இப்ப அந்த குழு நிறைய உருவாயிருச்சு, மன்றங்கள் நிறைய உருவாயிருச்சு. அதை பார்த்தா ஒருத்தன் கடை வைக்கிற மாதிரி வச்சு, என்ன கருப்புறாங்கிற ஒருத்தன் கடை வைக்கிற மாதிரி வச்சு என் மனைவியை அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்டு மனசுக்குள்ள புகுந்து மனசுக்குள்ள புகுந்து என் மனைவிய அம்மா அம்மான்னு கூப்பிட்டேன்.
ம் உங்க மனைவியவா?
சரி ஆம்பளை புள்ள இல்லையே, நமக்கு ஒரு ஆம்பளை புள்ள தானே அப்படின்னு இவன் மனசு இறங்கி பழக ஆரம்பிச்சேன். பழக ஆரம்பிச்ச உடனே என்ன செஞ்சுட்டேன், அம்மா என் பொண்டாட்டிக்கு வைத்தியம் பார்க்கணும், முடியாம கிடக்குற, காசு விடுன்னு கேட்டேன். காசு இல்லப்பா, ஆதார் அட்டையை எடு, ஆதார் அட்டையை கொண்டுகிட்டு வாமா அப்படின்னு சொல்லி ஆதார் அட்டையை கொண்டுகிட்டு வந்து குழுவுல போய் ஐம்பதனாயிரம் பணம் எடுத்து ஏமாத்தி ஐம்பதனாயிரத்தை கொண்டுகிட்டு ஓடி போயிட்டான். எங்கே தெரியல. மன்றக்காரன் என் வீட்டுக்கு வந்துட்டான். வந்து நீ தான் கட்டணும், உங்க மனைவி தான் அந்த பணத்தை கட்டணும்னு ரெண்டு மூணு நாளா பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதனால யாருமே தாய்மார்கள் குழுவுலையோ மன்றத்திலேயோ சேர்ந்து ஆதார் அட்டையை யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க, ஏமாறாதீங்க. என்னுடைய பணிவான வணக்கம். என் குடும்பத்தில் இது நடந்த விஷயம்.
இன்னொன்னு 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 தெரியுமா?
என்ன?
ஒரு சாமியார் அடிக்கடி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்க வீட்டுக்கு வருவாரு.
சரி
முடியெல்லாம் பார்த்தா ஜடா முகடம் இவ்வளவு உயரத்துல இருக்கும்.
சரி,
சரி சாமியார் தானே நாங்களும் நம்பி வர்ற நேரமெல்லாம் ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவியை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். துணிமணி எல்லாம் நிறைய எடுத்து கொடுப்பாரு எங்க வீட்டுக்காரர். பொம்பளை பிள்ளை தனியா இருக்கும் பொழுதும் வர்றாரு. வந்தாருன்னா வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்றேன்னு சொல்லி எங்க எங்க வீட்டுக்காரன் பக்கத்துல இருக்கும் பொழுது பார்த்தா அவர் என்ன பண்ணிருக்காருன்னா சரக்கோட வந்து உட்கார்ந்துருக்காரு, தண்ணி போட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்காரு.
நல்ல விஷயம். அப்படி அடப்பா ஆத்தாடி,
பக்கத்துல வந்து பார்த்த உடனே தான் இது என்னங்கிறத புரிஞ்சு போச்சு.
ஓஹோ
அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும்? அப்புறம் இதுக்காகவே நம்ம வரவிடாம தடுக்கிறதுக்காகவே ஒரு லட்சம் செலவு பண்ணி கம்பி கேட்டு போட்டிருக்கேன் வீட்டை சுத்தி.
ஓ, தடுக்கிறது தடுக்கிறது நல்ல விஷயம். அப்படித்தான் செய்யணும்.
சத்தியமாங்க, சத்தியமா இது நடந்த உண்மை.
பேச அப்ப வாழ்க்கையில உண்மை நடந்ததை பேசணும். ஆமா,
அதுக்கப்புறம் அவரும் வந்து ஒரு மணி நேரம் வீட்டை சுத்தி சுத்தி நிப்பாரு. நாங்க என்னன்னு கூட கேட்கறதில்ல.
உள்ள போக முடியாதுல்ல, உள்ள வர முடியாதுல்ல,
அப்ப யாரையும் சாமியாருன்னு சொல்லி நம்பி ஒரு உதவியும் பண்ண முடியல இன்னைக்கு.
பண்ண முடியல இந்த காலத்துல.
உண்மையிலே நான் சொல்லிட்டு இருக்கேன், யாரை நம்புறதுனே தெரியல.
அப்ப காவல் நிலையம், இந்திராதேவி காவல் நிலையத்துக்கு போறான். ஏமா நீ தானமா கையெழுத்து போட்டு கொடுத்த, நீ கட்டு அப்படிங்கிறாங்க காவல் நிலையத்துல.
உம் சரி, அது இருக்கட்டும்.
இத கேட்க நீதி இருக்கா, நாதி இருக்கா?
இப்ப நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க.
சரி, இப்ப நான் இப்ப நான் எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்?
நீங்க எதுக்கு?
உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன், அவ்வளவுதான் முடிஞ்சு.
ஆஹ் மாப்பிள்ளை யாரு, என்ன வேலை பாக்குறாரு, எவ்வளவு சம்பளம், சொந்த வீடா வாடகை வீடா, வட்டிக்கு கொடுக்குறாரா, அடுத்த ஆளுகிட்ட வாங்குறாரா, வேற அவர்கிட்ட ஏதாவது கெட்ட பழக்கம், தண்ணி கிண்ணி வப்பாட்டி இப்பாட்டி இதெல்லாம் இல்லாம நல்ல குணமா இருந்தா சொல்லுங்க பாப்போம்.
சரி, அது தண்ணி தண்ணி கிண்ணின்னு சொல்றதெல்லாம் எனக்கு வேதனை. சரி, அது என்ன வப்பாட்டி கிப்பாட்டி?
சரி,
வப்பாட்டி எல்லாருக்கும் தெரியும், பொண்டாட்டியை தவிர அடுத்த பெண்ணை சேர்த்து வச்சிருந்தோம்னா வப்பாட்டி.
ஆம், அந்த வப்பாட்டிக்கு தெரியாம இன்னொரு பிள்ளைய வச்சுக்கிட்டா அதான் கிப்பாட்டி.
அது கிப்பாட்டினா என்ன?
விஷயம் தான். இவ்வளவு அவன் இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீல.
பப்பாட்டிக்கு கீழே தானே அது. ஆமா ஆமா, யாருன்னு சொல்லுங்க.
இப்ப தண்ணி அடிக்காதவன். ஆமா, அப்ப காசு பணம் நிறைய நிறைய அவனுக்கு தான் காசு பணம் நிறைய இருக்கு.
சரி.
அப்ப உலகத்திலேயே அவங்க குடும்பம் தான் பெரிய குடும்பம், பெரிய குடும்பம் அவங்க குடும்பம்.
ஆ
அதனால நீ வந்து கட்டின சேலையோட நீ வந்தா போதும், வரதட்சணை எல்லாம் கேட்க மாட்டான், கேட்க மாட்டான், தண்ணி அடிக்க மாட்டான், அடுத்த பொம்பளையோட தொடர்பு கிடையாது
சரி, அவருடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், அவர் பேர் என்னன்னு சொல்லுங்க.
அப்படிங்கிற அப்படிங்கிற நான் சொல்றேன், கேட்டு மேம். அப்பொட்டு வச்ச தங்க கூடா ஊருக்கு அவன் மகுடா, தொட்டு தொட்டு இழுத்து வர சோறான தங்கரதா.
பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம்,
தொட்டு இழுத்து வர சோறான தங்கரதா. தங்க கட்டி சிங்க குட்டி
பேர சொல்லும் பட்டி தொட்டி.
பொட்டு வச்ச தங்க கூடா ஊருக்கு அவன் மகுடா. பெற்றவங்க செஞ்ச புண்ணியந்தா பிள்ளைகளை வந்து சேரும் அம்மா. பெற்றவங்க செஞ்ச புண்ணியந்தா பிள்ளைகளை வந்து சேரும் அம்மா. அவரை போல யாரும் இல்லை, அலசி பார்த்தேன் ஊருக்குள்ள. அவரை போல யாரும் இல்லை, அலசி பார்த்தேன் ஊருக்குள்ள. நல்ல வந்தா நல்ல வந்தா அது போட்டு மன்ன வந்தா, நல்ல வந்தா நல்ல வந்தா அது போட்டு மல்ல வந்தா, ஊரெல்லாம் கொண்டாடும் உண்டானா. தங்க கட்டி
சிங்க குட்டி
ஆ பேர சொல்ல பட்டு தொட்டி. ஆகையில கந்தன் கடம்பன் முருகன் அந்த வேலைமான மாப்பிள்ளைய பார்த்து வந்திருக்கேன். சம்மதத்தை சீக்கிரம் கொடு.
சுக்கிக்கு மிஞ்சிய வைத்தியமில்லை, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வமில்லை உலகத்திலே. தந்தைக்கு மந்திரத்தில் சார பொருள் உரைத்து தகப்பன் சுவாமி என பெயர் பெற்றார் சுவாமி மலையிலே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை அப்படின்னு நான் காவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க கல்யாணம் பண்ண சொல்லி ஒரு கலவரத்தை உருவாக்குறீங்க. அவருடைய அருமை என்ன பெருமை என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? கூட்டி கொடுப்பதுங்க கோத்திரத்தில் முறையோ கூட்டி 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 கொடுப்பதுங்க கோத்திரத்தில் முறையோ ஓட்டமா சொல்லாமது உனக்கு என்ன அக்கறையும் கை வருசை செல்லாது போ, கட்சி வந்தாலும் கை வருசை செல்லாது போ, செல்லாது போ, செல்லாது.
குட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை, குட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை. வெட்டி மாட்டி உன்னை கட்டி மண்டம் மூடி பெண் சொல்லும் வார்த்தை கேளம்மா.
கேட்க மாட்டேன்.
இன்று பொழுது வருவதற்கு முன்னால் அந்த முருகனுக்கு உனக்கு நான் மனமுடித்து காட்டாவிட்டால் நான் நாரதரம் அல்ல.
என்ன பண்ண போறீங்க? ஆ சரி,
அணிந்திருப்பது பிரம்மமுடிச்சு என்று சொல்லக்கூடிய முப்பரியும் நூலும் அல்ல. இது சத்தியம், இது சத்தியம்.
பாப்போம் பாப்போம். உங்க இதுல அடிச்சுட்டு போங்க, எதுக்கு ஏன் தலையில அடிக்கிறீங்க? வந்துட்டாரா? இங்க போயிட்டாரா? இவர் இப்ப நேரம் முருகன் இருக்கிற மலையில போய் ஏறி ரெண்டு கட்டு விறகோடவா வர போறாரு. முருகனை பார்த்து சொல்ல போறாரு, அந்த பிள்ளை முன்ன மாதிரி இல்லைன்னு. இப்ப இந்த வண்டி போய் அந்த வண்டியும் கிளப்ப போகுது. அந்த வண்டி தயாரா நிக்குது. முருகா வர வேண்டும், வர வேண்டும், விரைவில் வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் ஐயனே. வருக வருக வருக.